நவமணியார் அவர்களே, அதே போலவே முதன் முதலில் பாதுகாப்பு பேரவையை ஆரம்பித்த மரியாதைக்குரிய அன்பு அண்ணன் எஸ் மங்கள்ராஜ் அவர்களே, நம்மோடு இருந்து இன்று வரை திருவல்லிக்கேணி வணிகர் சங்கத்தினுடைய பாதுகாவலராக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய அன்பு அண்ணன் எஸ் கந்தன் அவர்களே, மயிலாப்பூர் வியாபாரிகள் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் கோபாலகிருஷ்ணன் அவர்களே,
அடுத்ததாக ஆண்டறி
அவர்களே.
இப்பொழுது மாணவ மாணவியர்களுக்கு பரிசு தொகை வழங்கி கௌரவிப்பார்கள். அதற்கு முன்பாக மச்சான பாத்தீங்களா இந்த பாடலுக்கு நடனமாடிய ஜி கே பாரதி படுத்திருக்கிறார். அவர் காசு கொடுத்துட்டாரு. உங்களால முடியலன்னா கையில காதுல ஏதாவது இருந்தா கழட்டி கொடுக்கலாம். யோகலட்சுமி அவர்களே, அடுத்து தீபக் ராஜ். அதை மயிலை பெரியசாமி அண்ணாச்சி அவர்கள் வழங்குகிறார். கைதட்டி கொஞ்சம் உற்சாகப்படுத்துங்க, மாணவ மாணவிகளை கொஞ்சம் உற்சாகப்படுத்துங்க ப்ளீஸ். அடுத்ததாக மூன்றாம் பரிசு பெறுபவர் மாணவர் கு சுரேந்திரன். அவருடைய தந்தையார் பெயர் குமார். 12ஆம் வகுப்பு மாணவர் மரியாதைக்குரிய பிரதீபா, மாணவி பிரதீபா அவர்கள் 12ஆம் வகுப்பு. அடுத்ததாக கணபதி, திருவல்லிக்கேணி பகுதி முதல் பரிசு. உற்சாகப்படுத்துங்க. 12ஆம் வகுப்பு இரண்டாம் பரிசு முகமது நிக்கால் அவர்களுக்கு. மூன்றாம் பரிசு சிவபிரியா, தந்தையார் பெயர் முருகவேல், ராயப்பேட்டை பகுதி. கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. அடுத்து 12ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் முதல் பரிசு பிரதீபா அவர்கள்.
வகையில் திருவல்லிக்கேணி வியாபாரிகள் சங்கம் நடத்தி கொண்டிருக்கிறது. இதற்கு ஒத்துழைப்பு அளித்த அத்துணை வியாபாரிகளுக்கும் எங்களுடைய சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சிறப்பாக ஏற்பாடு செய்த சங்கத்தினுடைய தலைவர் எங்களுடைய மரியாதை ஒரு தங்க கணையாளி இங்கே பரிசாக அவருக்கு அவருடைய உழைப்புக்கு கிடைத்த நினைவு பரிசு மயிலை பெரியசாமி அண்ணாச்சி அவர்களும் தென்பாண்டி சிங்கம் அவர்களும் வழங்குகிறார்கள். கொஞ்சம் கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. அவரை கூட சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கணுன்றதுக்காக இந்த நினைவு பரிசு. அதே மாதிரி நம்ம எல்லாருமே இருந்தோம்னா கண்டிப்பா நமக்கு என்னைக்காவது ஒரு நாள் வெற்றி கிடைக்கும். அதனால உழைப்புக்கு பஞ்சம் இல்லாமல் உழைக்க வேண்டும். நாம் யார் என்று உலக அளவில் அரங்கேற்றி நம்மளை அளவில் புகழ்பெற செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். கொடுக்கணும் என்ற புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய வரிகளுக்கு இணங்க இன்றைக்கும் ஓடாய் உழைத்துக் கொண்டிருக்கிற வணிகர் பேரவையினுடைய எங்களுடைய மாநில தலைவரும் தேசிய தலைவர் துணைத் தலைவராக பொறுப்பேற்ற தென்பாண்டி சிங்கம் அவர்களுக்கு முத்தமிழ் காவலர் TRP Viswanathan அவர்களின் திருமகள் டாக்டர் மணிமேகலை கண்ணன் அவர்கள் சால்வை பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்துகிறார்கள். திருவல்லிக்கேணி வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக அவர்களுக்கு பாராட்டு செய்கிறார்கள்.